ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 208வது பதிவு திருக்கேதீச்சரம் மாத்தோட்டத்தில் மறைந்த மருந்து மூவரென இருவரென முக்கண் உடைமூர்த்தி இலங்கை என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 16 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் aanmigam இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற முச்சிறப்புகளுடன் விளங்கும் திருக்கேதீச்சர திருத்தலம் இலங்கையின் வடக்கே மன்னார் மாவட்டத்தில் அமைந்து உள்ளது. மன்னார் தீவினை வடமாகாண பெரும்பரப்புடன் இணைக்கும் இவ்விடம் புனிதமான பாலாவி தீர்த்தக்கரையிலே அமைந்து உள்ளது. தேவாரம் பாடிய மூவரில் இருவரான திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகிய இருவரும் ராமேஸ்வரத்தை வழிபட்ட பின்னர் தனுஷ்கோடி வந்து அங்கிருந்தவாறே திருக்கேதீச்சர பெருமானை பதிகங்கள் பாடி வணங்கினர். முன்னொரு காலத்தில் மேலே பாம்பு தலையும் கீழே மனித உடலும் கொண்ட கேது பகவான் பார்வதி அன்னை சமேத சிவனாரை தவம் செய்து பூஜித்து அவர்கள் நல்லாசிகளை பெற்றதால் அவர் பெயரிலேயே இங்கு எழுந்தருளிய சுயம்புலிங்கநாதர் திருக்கேதீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். அதன் பின்னர் இது ராகு கேது பரிகார தலமாகவும் விளங்கியது. இங்கு வந்து இவரை வழிபட்டு புத்திர பாக்கியம் பெற்றோர் அநேகர். அவர்களுள் முக்கியமானவர்கள் துவட்டா என்ற பெயர் கொண்ட சூரபத்மனின் பேரனான அசுரனும் தேவதச்சனான மயனும் ஆவர். அவர்கள் இரு பெயரும் கொண்டு மாவிட்டபுரம் என்று ஆரம்பத்தில் அழைக்கப்பட்ட 40 ஏக்கர் பரப்பளவில் உருவான ஊர் பின்னாளில் மருவி மாத்தோட்டம் என்று அழைக்கப்பட்டது. நீங்கள் காணும் இந்த கேது வழிபடும் சிலையை கோவிலில் காண இயலாது.
ருத்ரபுரி நுழைவாயிலில் அமைந்துள்ள அற்புத சிலையாகும் இது. தங்கமுலாம் பூசப்பட்ட குடை கீழ் கேது பகவான் லிங்கத்திற்கு பாலாவி தீர்த்தத்திலிருந்து நீர் கொண்டு வந்து அர்ச்சிக்கிறார். பார்வதி அன்னையும் நந்தியும் அருகில் உள்ளனர். அதன் அருகிலுள்ள ஒரு உணவு விடுதியில் திருக்கேதீச்சரம் வரலாறு முழுவதும் படங்களுடன் விவரமாக எழுதப்பெற்று இருந்தன. ஆனால் அச்சமயம் இருளாக இருந்தது. விளக்குகள் போட்டுமே அந்த படங்களுக்கு வெளிச்சம் பற்றவில்லை. ஆயினும் என்னால் இயன்றவரை படங்களை பெரிதுபடுத்தி தெளிவாக்கி இப்பதிவில் நான் வெளியிட்டு உள்ளேன். அவை சரியாக தெரியாவிட்டாலும் எழுதப்பட்டுள்ள எழுத்துக்களை கவனமாக கவனித்து வாருங்கள். முன்னொரு காலத்தில் தேவலோக அப்சரஸ் நங்கையான மங்கை ஒருத்தி சிவனாரை தரிசிக்க வந்து அவர் அழகில் மயங்கி அவரை தன் பக்கம் ஈர்க்க முயன்றாள். அதனால் கோபம் கொண்ட பார்வதி அன்னை அவளை புனிதமான பாலாவி தீர்த்தத்தில் தவளையாக 12 ஆண்டுகள் இருந்து சிவநாமத்தை ஓதும்படியும் முடிவில் சாப விமோச்சனம் கிட்டும் என்றும் அருளினார்கள். அப்போது புத்திரபாக்கியம் வேண்டி அங்கு வந்த மயனும் அவன் மனைவியும் பாலாவி தீர்த்தத்தில் நீராடி சிவலிங்கத்தை வழிபட்டார்கள். அப்போது மாண்டூகம், அதாவது தவளையாக அதனுள் இருந்த அப்சரஸ் மங்கை மயன் மனைவி அப்சரஸ் ஹேமா கர்ப்பப்பையில் நுழைந்து சிசுவாக பிறந்தாள். அதனாலேயே மண்டோதரி என்ற பெயரும் பெற்றாள். பழைய பிறவி தொடர்பாக சிவபூஜை செய்து வந்த அவளுக்கு அவளது தந்தை மயன் மாதோட்ட நகரையும் வழிபட திருக்கேதீச்சர கோவிலையும் கட்டினார். அப்போது அங்கு வந்து வீணை வாசித்த லங்காதிபதி ராவணனின் வீணா கானத்தில் மண்டோதரி மதிமயங்க ராவணனோ அவளது எழிலுருவம் கண்டு கவரப்பட்டான். இருவருக்கும் இனிதே திருமணம் நடைபெற்றது. ஆனால் அதன் பின்னர் தம்பதியர் எதிர்பார்த்த புத்திரபாக்கியம் கிட்டவில்லை. மண்டோதரி அதற்காக சிவனை பிரார்த்திக்க சிவனே ஒரு குழந்தையாக தவழ்ந்து அவள் முன் வந்தார். அதன் பின்னர் மண்டோதரிக்கு மேகநாதன், பின்னாளில் இந்திரஜித்து என்று தேவலோக இந்திரனை வென்றதால் அழைக்கப்பட்ட மாவீரன் இந்திரஜித்து மகனாக பிறந்தான். இவ்வாறு குழந்தை பேறு அற்றவர்கள் மற்றும் தீராத நோய் உற்றவர்களுக்கு உறுதுணையாக இருந்த திருக்கேதீச்சரத்தானை அங்கத்துரு நோய்கள் அடியார் மேல் ஒளித்தருளி வங்கம் மலிகின்ற கடன் மாதோட்ட நன்னகரில் பங்கஞ்செய் மடவாளோடு பாலாவியின் கரைமேல் தெங்கம் பொழில் சூழ்ந்த திருக்கேதீச்சரத்தானே என்று சுந்தரர் அழகுற பாடுகிறார். திருஞான சம்பந்தரும் பண்டு நால்வருக்கு அறமுரைத்து அருளி பல்லுலகில் உயிர் வாழ்க்கை கண்ட நாதனார் கடலிடங்கை தொழ காதலித்துறை கோவில் வண்டு பண் செய்யுமாமலர் பொழில் மஞ்சை நடமிடு மாதோட்டம் தொண்டர் நாடொறும் துதி செய்ய அருள் செய் கேதீச்சரமதுதானே என்று சனகாதி முனிவர்கள் நால்வருக்கு முன்னாளில் ஞானமருளிய சிவனார் கடல்சூழ் துறைக்கோவிலான திருக்கேதீச்சரத்தில் வண்டுகள் இசைப்பாட, மயில்கள் நடனமாட, தொண்டர்கள் நாள்தோறும் துதித்து பாட இனிதாக அருள் செய்து வீற்றிருக்கிறார் என்று புகழ் பாடுகிறார். பின்னாளில் இங்கு வந்த ராஜராஜ சோழனின் மகனும் மாபெரும் வீரனுமான ராஜேந்திர சோழன் இக்கோவிலை புனரமைத்ததுடன் வாணிகம் செய்வோரையும் ஊக்குவித்தான். ரோமர், பாரசீகர், அராபியர், சீனர் என பல நாட்டவருடன் இங்கு சிறப்பான வாணிகம் நடைபெற்று வந்தது. தன் தந்தை ராஜராஜ சோழனின் பெயரையே ராஜேந்திர சோழன் இக்கோவிலுக்கு சூட்டினான். ராஜராஜேஸ்வர மகாதேவன் கோவில் என்று அக்காலத்தில் இவ்வாலயம் அறியப்பட்டது. தேரோடும் திருவீதி ராஜராஜ பெருந்தெரு என அழைக்கப்பட்டது. மூவரென இருவரென முக்கண் உடைமூர்த்தி என்று அழைக்கப்பட்ட மகாலிங்கமானது திருமால், பிரம்மா, சிவன் என்ற மும்மூர்த்திகளின் சொரூபமாகவும் அர்த்த நாரீஸ்வரரான பார்வதி சிவனை உள்ளடக்கியதாகவும் வழிபடப்பட்டு வந்தது. அட்டன் சிட்டன் என்று அட்டமா சக்திகளை உள்ளடக்கியவனாகவும் சிரேஷ்டமான மேன்மை கொண்ட முதன்மையானவன் என்றும் இந்த இறைவன் சுந்தரரால் போற்றப்பட்டார். தேவன் என்னை ஆழ்வான் திருக்கேதீச்சரத்தானே என்றும் மகிமை பாடுகிறார். இவ்வளவு மங்கா புகழ் கொண்டு விளங்கிய இத்திருத்தலம் 17ஆம் நூற்றாண்டில் இங்கு படையெடுத்து வந்த போர்ச்சுகீசியரால் உடைத்து நொறுக்கப்பட்டு விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்கள் கொள்ளை அடிக்கப்பட்டன. அதன் பின்னர் வந்த சுனாமி ஆழிப்பேரலைகள், புயல்கள் இக்கோவில் இருந்த இடத்தையும் மாதோட்டத்தையும் முற்றிலுமாக சிதைத்து போட்டன. காலப்போக்கில் மக்கள் மெல்ல மெல்ல இந்த திருத்தலம் பற்றி மறந்து போக, அப்போது தவசீலர் சைவ தொண்டாற்றி வந்த ஆறுமுக நாவலர் கனவில் மருத மரத்தில் தேன் பொந்து ஒன்று தோன்றியது. 200 ஆண்டுகள் கழித்து கிபி 1872ஆம் ஆண்டு இவருக்கு உதித்த கனவு மூலம் அந்த இடைமருதின் ஆனந்த தேன் சொரியும் பொந்து போல் இந்த இலங்கையிலும் ஆனந்த தேன் பொந்து திருக்கேதீச்சரம் என்ற எண்ணம் எழ திருக்கேதீச்சரத்தை புதுப்பிக்கும் பணியை துவங்கினார் அவர். நல்லோரின் நற்கனவும் முயற்சியும் வீணாகுமா?
அவர் கண்ட கனவானது அவரது மறைவுக்கு பின் கிபி 1893ஆம் ஆண்டு நனவாக துவங்கியது. அந்த மாதோட்டம் 40 ஏக்கர் நிலத்தையும் இலங்கை வாழ் தமிழ் மக்கள் பகிரங்க ஏலத்தில் வாங்கி திருப்பணிகள் செய்ய துவங்கினர். அவ்வாறு காடு வெட்டி பூமி திருத்திய வேளையில் பழைய கர்ப்பக்கிரகம், அர்த்த மண்டபம், பலிபீடம், துவசஸ்தம்பம் முதலியன பழைய கோவிலில் இருந்த இடங்களைக் கண்டு மெய் சிலிர்த்தனர். அத்துடன் அதிசயத்தக்க விதத்தில் பழைய நந்தி, விநாயகர் மற்றும் சிவலிங்கம் கிடைத்தன. அங்கே கிடைத்த மிகப்பெரிய லிங்கமே முந்தைய மூலவரான மகாலிங்கம். அவரை நிலத்திலிருந்து எடுத்தபோது தற்செயலாக ஒரு சிறு பழுது உண்டான காரணத்தால் கர்ப்பகிரகத்தில் வைக்க இயலாது மேற்கு பிரகாரத்தில் பிரதிஷ்டை செய்தனர். தற்சமயம் உள்ள இரு மூலவர்கள் திருக்கேதாரீஸ்வரர் மற்றும் அன்னை கௌரி அம்பாள் அக்காலத்தில் ஆகம விதிப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்டவர்களே. இவர்களுக்கு மட்டுமல்ல, சுற்றுப்பிரகாரத்தில் உள்ள மூர்த்திகளுக்குமே தினசரி 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புனிதமான பாலாவி தீர்த்தத்தை கொண்டே அபிஷேகம் ஆராதனைகள் இன்றளவும் நடத்தப்பெற்று வருகின்றன. இந்த பாலாவி தீர்த்தம் கங்கைக்கு சமமான புனித நீராகும். இதை என்னால் நிரூபிக்கவும் முடியும். நாங்கள் சென்ற சமயம் உபயோகப்படுத்தாத குடிநீர் பிளாஸ்டிக் பாட்டில்களை உள்ளிருக்கும் குடிநீரை முழுவதுமாக கொட்டி புனித நீர் பிடித்து வந்தோம். சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் பிடித்த நீர் இன்னும் இந்த சாதாரண பாட்டிலில் சற்று கூட குறையாமல் இருக்கும் அதிசயத்தை பாருங்கள். பாவம் வினையறுப்பார் பயில் பாலாவி என்றும், பத்தாகிய தொண்டர் தொழு பாலாவி என்றும் சுந்தரமூர்த்தி நாயனார் பாவங்களையும் வினைகளையும் அறுக்க வல்ல தீர்த்தம் இந்த பாலாவி தீர்த்தம் மற்றும் தொண்டர்கள் தொழுகின்ற தீர்த்தமும் இதுவே என்று அதன் மகிமையை சிறப்பாக பாடுகிறார். இந்த சிறு வீடியோவில் அந்த மாபெரும் தீர்த்தத்தை தரிசனம் செய்து மகிழுங்கள். ராமபிரானும் இந்த பாலாவி தீர்த்தத்தில் புனித நீராடி ராவணனை கொன்ற பிரம்மஹத்தி தோஷம் நீங்க சிவபூஜை செய்தார். தற்போதுள்ள புதிய ஆலயத்தில் 28/6/1903 ஆண்டு முதல் கும்பாபிஷேகம் நடத்தப்பெற்றது. பின் தொடர்ந்து பல வருடங்கள் நடந்து உள்ளன. பஞ்சத்தேர் பவனியுடன் தேரோட்ட விழா சிறப்பாக நடத்தப்பெற்று வருகிறது. கௌரியம்பாள் பாடசாலை மற்றும் பல பொதுப்பணி செய்யும் மடங்கள் இங்கு உள்ளன. இறுதியாக 2022 ஆண்டு மகா கும்பாபிஷேக பெருவிழா சிறப்பாக நடத்தப்பெற்றது. ராச கோபுரத்தின் இடப்பக்கத்தில் பேரொலி எழுப்பும் வெண்கல மணியுடன் கூடிய மணிக்கோபுரம் உள்ளது. அனைத்து சிவன் கோயில் வெளிப்பிரகாரங்களிலும் அமைந்துள்ளன போல் அழகிய முருகர், பிள்ளையார், நால்வர் மற்றும் சேக்கிழார் திருஞான சம்பந்தர் சன்னதிகள் உள்ளன. மற்றும் சரபேஸ்வரர், சீதேவி பூதேவி சமேத மகாவிஷ்ணு, கஜலட்சுமி, பஞ்சலிங்கங்கள், கேது பகவான், 63 நாயன்மார்கள், நடராஜர் சிவகாமி அன்னைக்கும் வெளிப்பிரகாரத்தில் தனி சன்னதிகள் உள்ளன. திருஞான சம்பந்தர் பாடிய தேவார கல்வெட்டும் அவரது தனி சன்னதியும் சிறப்பானவை. கருவறையின் வெளிச்சுற்றில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் சிலை அற்புதமானது. தினசரி 6 கால பூசையுடன் திருவிழா சமயங்களில் சிறப்பான பூசைகளும் நடத்தப்பெற்று வருகின்றன. கோவில் வெளிப்பிரகாரத்தில் சோழர் கால நந்தி தகுந்த பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. திருக்கோணேச்சரம் கோவில் எவ்வாறு புதிதாக கட்டப்பெற்று புது பொலிவுடன் விளங்குகிறதோ அதேபோல் சிறப்பாக திருக்கேதீச்சரம் கோயிலும் கட்டப்பெற்று இறையருளால் மக்களுக்கு அருள் செய்யும் தலமாக மீண்டும் விளங்கி வருகிறது. திருக்கோணேச்சரம் பற்றிய சிறப்பு பதிவு 199 அதன் மகிமையை அவசியம் பாருங்கள். இவை இரண்டுமே ஆதிசிவனாரின் திருவுள்ளப்படி புதுப்பிக்கப்பட்டு மக்கள் வழிபட்டு நலன் பெற எப்போதும் தயார் நிலையில் உள்ள திருக்கோயில்கள். அவற்றை பற்றி அறிந்து கொள்ளுதல் புண்ணியம். நேரில் சென்று தரிசித்தல் அதைவிட புண்ணியம். வாய்ப்புகளை உருவாக்கியாவது அருகிலுள்ள இலங்கை தீவுக்கு சென்று அவசியம் இத்திருத்தலங்களை வழிபட்டு வாருங்கள். இறையனார் மற்றும் இறைவியின் அருளாசிகளை என்றும் பெற்று இன்புற வாழுங்கள். இப்பதிவினை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 0452 4208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.